தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சரும் தற்போதைய முதல்வர் மு க ஸ்டாலினின் மூத்த அண்ணனுமான மு க முத்து இன்று தனது எழுபத்தி ஏழாவது வயதில் காலமானார். மு க முத்துவின் வாழ்க்கை வரலாற்றோடு தமிழ்நாட்டு அரசியல் வரலாறும் அடங்கியுள்ளது. அது குறித்து சிறப்பு பார்வையாக இந்த பதிவில் பார்க்கலாம். தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராகவும் விளங்கிய மு கருணாநிதியின் முதல் மனைவியின் ஒரே மகன் மு க முத்து ஆவார். மு கருணாநிதியின் மூத்த மனைவியின் பெயர் பத்மாவதி. இவர் பிரபல பாடகர் சிதம்பரம் எஸ் ஜெயராமனின் உடன் பிறந்த தங்கையாவார். கருணாநிதிக்கும் பத்மாவதிக்கும் திருமணம் நடைபெற்றது. இல்லற வாழ்க்கையின் பயனாக மு க முத்து ஜனவரி மாதம் பதினான்காம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிறந்தார். தன் செல்வ மகனுக்கு தன் தந்தையார் பெயரான முத்துவேலர் என்பதை சுருக்கி முத்து என்று வைத்தார். தனக்கும் பத்மாவதிக்கும் நடைபெற்ற அதே நாளில்தான் பாடகரும் தன் மைத்துனருமான சிதம்பரம் எஸ் ஜெயராமனுக்கும் திருமணம் நடைபெற்றதாகவும், சி எஸ் ஜெயராமனின் திருமணம் வைதிக முறைப்படி நடக்க இவர் திருமணம் சுயமரியாதை திருமணமாக நடைபெற்றதாக கருணாநிதியே ஒரு கூட்டத்தில் தெரிவித்திருந்தார். மு க முத்து பிறந்த சில நாட்களிலேயே பத்மாவதி அம்மையார் உடல் நலம் பாதிக்கப்பட்டு மறைந்து விடுகிறார். இருபத்தி நான்காவது வயதில் இப்படி ஒரு இழப்பு வரும் என்று கனவிலும் எதிர்பார்க்கவில்லை. ஓராண்டு காலம் மு க முத்துவை வளர்க்கிறார். மகனின் மன வாழ்க்கை சில ஆண்டுகளிலேயே முடிவுற்றதைக் கண்டு வருந்திய அஞ்சுகம் அம்மையார் தன் மகன் கருணாநிதிக்கு தயாளு அம்மாளை இரண்டாம் தாரமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் திருமணம் செய்து வைக்கிறார். முத்துவை வளர்க்கும் பொறுப்போடு தயாளு அம்மையார் குடும்ப பொறுப்பையும் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறார். முதல் திருமணத்தில் தோல்வி ஏற்பட்ட கருணாநிதிக்கு இரண்டாவது திருமணம் மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் அளித்தது. அதன் மூலம் அரசியலிலும் சினிமாவிலும் கருணாநிதியால் கொடிகட்டி பறக்க முடிந்தது. அதே நேரத்தில் மு க அழகிரி, செல்வி, மு க ஸ்டாலின், மு க தமிழரசு என நான்கு பிள்ளைகளுக்கு தாயாகிறார் தயாளு அம்மாள். தன் மற்ற பிள்ளைகள் சிறு குழந்தைகளாக இருக்கும் நிலையில் ஓரளவு விவரம் தெரிந்த மு க முத்துவின் தலையிலும் தானும் முரசொலி வார இதழின் கட்டுகளை சுமந்து திருவாரூர் வீதிகளில் விற்றதாக கருணாநிதி ஒரு மேடையில் பேசியுள்ளார். காலம் மாறுகிறது. சினிமாவிலும் அரசியலிலும் உச்சத்தை தொட்ட கருணாநிதி அண்ணாவின் மறைவிற்கு பிறகு தமிழ்நாட்டின் முதல்வராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வருகிறார்.
தன் மகனான மு க முத்துவை அரசியல் வாரிசாக வளர்க்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் முயற்சி செய்கிறார். ஆனால் மு க முத்துவுக்கு அரசியலை விட கலைத்துறையில் ஆர்வம் இருந்ததை உணர்ந்த கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தன் மகனை சினிமாவில் அறிமுகப்படுத்துகிறார். மு க முத்து நடித்த முதல் படம் பிள்ளையோ பிள்ளையாகும். இதற்கு கருணாநிதி கதை எழுத அக்காள் மகன் முரசொலி செல்வம் தயாரிக்க அஞ்சுகம் பிக்சர்ஸ் வெளியீடாக அமைந்தது இப்பப்படம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஆகஸ்ட் பதினஞ்சில் வெளியானது. இந்த படம் வெளியான போது மு க முத்துவின் நடை, உடை, பாவனைகள் எல்லாம் எம்ஜிஆரை போலவே இருந்தது. இந்த படத்திற்காகத்தான் கட்சி பணத்தை பொருளாளராக இருந்த எம்ஜிஆரிடமிருந்து கடன் பெற்றதாகவும், பின்பு அதை திருப்பி கொடுக்காத காரணத்தால் எம்ஜிஆர் கணக்கு கேட்டார் என்றும், இந்த மோதலில்தான் கருணாநிதியால் திமுகவிலிருந்து எம்ஜிஆர் வெளியேற்றப்பட்டார் என்றெல்லாம் கடும் விமர்சனம் எழுந்தது. சினிமாவில் கிட்டத்தட்ட எம்ஜிஆர் இடத்தில் எப்படியாவது தன் மகனை கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் என்று கருணாநிதியும் விரும்பினார். எம்ஜிஆர் திமுகவிலிருந்து வெளியேறியதற்கு மு க முத்துவின் சினிமா வருகையும் பிள்ளையோ பிள்ளை படமும் ஒரு காரணமாக அப்போது பேசப்பட்டது. தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் பூக்காரி, எழுபத்தி நான்கில் சமையல்காரன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அணையா விளக்கு, நம்பிக்கை நட்சத்திரம், இங்கேயும் மனிதர்கள் என மூன்று படங்களும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எல்லாம் அவளே என்ற ஒரு படத்திலும் நடித்தார் மு க முத்து. பிள்ளையோ பிள்ளை படத்தில் மூன்று தமிழ் தோன்றியது உன்னிடமோ, நீ மூவேந்தர் வழி வந்த மன்னவனோ என்ற பாடலை வாலி எழுதினார். இந்த பாடலை கேட்ட எம்ஜிஆர் வாலியை அழைத்து, ஏன் வாலி, மு க முத்துவிடம் மட்டும்தான் மூன்று தமிழ் தோன்றுமா, என்னிடம் தோன்றாதா என்று கேட்டதாக வாலியே ஒரு பேட்டியில் கூறியுள்ளார். அந்த அளவுக்கு மு க முத்துவின் வருகை எம்ஜிஆருக்கு எரிச்சலை ஏற்படுத்தியது. மு க முத்து நடிகர் மட்டுமல்ல, நல்ல குரல் வளம் கொண்ட இசையறிவு பெற்ற பாடகரும் ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு கருணாநிதி ஆட்சியின் மீது பல்வேறு விமர்சனங்கள் எழுந்தபோது அவர்களுக்கு பதில் சொல்லும் விதமாக அணையா விளக்கு என்ற ஒரு படத்திற்கு கதை வசனம் எழுதி முரசொலி செல்வத்தை தயாரிக்க வைத்து அஞ்சுகம் பிக்சர்ஸ் வெளியீடாக வெளியான அந்த படத்திற்கு வாலியிடம் சொல்லி தன் எதிரிகளுக்கு சொல்ல வேண்டிய கருத்துக்கள் அனைத்தையும் ஒரு பாடல் மூலம் விளக்கினார் கருணாநிதி. இந்த பாட்டின் மூலம் கருணாநிதி ஊருக்கு உழைக்க வேண்டும் என்பதற்காகவே உயர்ந்த பதவியை இறைவன் கொடுத்ததாகவும், யார் யாருக்கு எது கொடுக்க வேண்டும் என்பதை இறைவனே தீர்மானிப்பதாகவும், சிலர் கிடைக்காத பதவிக்காக வாய் பிளப்பதாகவும், தான் மட்டும் பருந்து மற்ற அனைவரும் ஊர்க்குருவி போன்றவர்கள் என்றும், தன் ஆட்சியையும் தன்னையும் குறை சொல்பவர்கள் தங்களது முதுகில் உள்ள அழுக்குகளை பார்ப்பது கிடையாது, இப்படி பல்வேறு அரசியல் கருத்துக்களை வாலி மூலம் எழுத வைத்து அதற்கு தன் மகனான மு க முத்தையே பாட வைத்து எதிரிகளுக்கு பதில் சொல்வது போல் அமைத்தார் கருணாநிதி. தனிப்பட்ட வாழ்க்கையில் இவருக்கு ஏற்பட்ட பல்வேறு சோதனைகளுக்கு பிறகு சுமார் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் திரைப்பட உலகுக்கு வந்தார். பவித்ரன் இயக்கத்தில் வெளியான மாட்டுத்தாவணி என்ற திரைப்படத்துக்காக தேவா இசையமைப்பில் நாட்டுப்புற பாடல் ஒன்றை பாடினார். இப்படி நல்ல நிலையில் முத்து வளர்ந்தாலும் தனது தந்தையுடன் பல முறை முரண்பட்டு நடந்து கொண்டதும் உண்டு. ஒரு முறை கருணாநிதியுடன் சண்டை போட்டுவிட்டு எம்ஜிஆரின் ராமபுரம் தோட்டத்திற்கு சென்றார். இதை அறிந்த எம்ஜிஆர், முத்து, நீ இப்படியெல்லாம் செய்வது உன் அப்பாவுக்கு எவ்வளவு மன வருத்தத்தை தரும். ஒழுங்காக உன் அப்பாவிடம் போ, நான் உன் அப்பாவிடம் பேசுகிறேன் என்று கருணாநிதி அரசியல் எதிரியாக இருந்தாலும் நண்பரின் மகனுக்காக கருணாநிதியிடம் பேசி மு க முத்துவை சேர்த்து வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ஜெயலலிதா முதல்வராக வந்தபோது இவருக்கு ஐந்து லட்சம் நிதி உதவி செய்தார். அதனை பெற்றுக்கொண்ட மு க முத்து ஜெயலலிதா மேடையில் அமர்ந்திருக்க மு க முத்து மேடையின் கீழே அமர்ந்து இசை நிகழ்ச்சி நடத்தியதும் அதனை ஜெயலலிதா ரசித்து பார்த்ததும் கருணாநிதியை கலக்கமடையவே செய்தது. ஒரு கட்டத்தில் மு க முத்து அதிமுகவில் இணையவும் செய்தார். தன் தம்பிகளில் மு க அழகிரியை மு க முத்துவுக்கு மிகவும் பிடிக்கும். திமுகவில் ஓரங்கட்டப்பட்ட நேரத்தில் மு க அழகிரிக்கு ஆதரவாக தன் தந்தையிடம் சண்டை போட்டார். இவர் மாடியில் சத்தம் போட்டுக்கொண்டே ஏறி போன போது மு க தமிழரசு இவரை தடுத்ததாகவும் அதனால் முத்து சத்தமாக பேசியதை கேட்ட கருணாநிதி முத்துவை பார்த்து உதிர்த்த வாசகம், முத்து, உன் குரலை கேட்டு எவ்வளவு நாளாச்சு என்பதே. தன் மகனின் குரலை கேட்டு நெகிழ்ந்து போன கருணாநிதியின் இந்த கூற்றால் மூத்த மகன் மீது கருணாநிதி எவ்வளவு பாசம் வைத்திருந்தார் என்பது தெரிய வரும். பின்னர் மு க அழகிரிக்கு ஆதரவாக தனது கருத்தை தன் தந்தையிடம் வலியுறுத்தி கூறிவிட்டு வந்ததாகவும் அப்போது பேசப்பட்டது. முத்து தனியாக இசைக்குழுவை சிறிது காலம் நடத்தி வந்தார். அந்த இசைக்குழுவில் இவர் ஒரு பாடலை மறக்காமல் பாடி வருவார். இவருடைய ஒரு இசை நிகழ்ச்சியில் ஒரு முறை அந்த பாடலை நேரடியாக கேட்ட அனுபவம் எமக்குண்டு. தாயில்லா பிள்ளை படத்தில் டி எம் எஸ் பாடிய அந்த பாடலை எப்போதும் அனுபவித்து பாடுவார். இதோ அந்த பாடல். ஊரார் அடித்து விட்டால் தாயார் அணைத்திருப்பார், உணவிடுவார், தாளாட்டி உறங்கவும் வைத்திடுவார். நானோ தாயாரை கண்டதில்லை, ஊராரும் வெறுக்கின்றார். அன்னமிட்ட ஒரு தாயும் அடித்து விட்டால் அம்மம்மா பேர் தெரியா அன்னை என்னை பெற்றெடுத்தாளே, புத்தி பேதளித்த உலகத்திலே வாழவிட்டாளே, நான் தாயில்லா பிள்ளை பேச வாயில்லா பிள்ளை, கயிறருந்த பட்டம் போல அலைய விட்டாளே, ஒரு கரை தெரியா தோணி போல கலங்க விட்டாளே, மழையறியா பயிர் முகம் போல் வாட விட்டாளே, நான் வாய் திறந்து பேச முன்னே மறைந்து விட்டாளே. இன்று ஊருமில்லை உறவும் இல்லை யாரும் இல்லையே, என் உலக வாழ்க்கை பாதையிலே முடிவும் இல்லையே, கால்கள் போகும் பாதையெல்லாம் போகிறேனம்மா, நெஞ்சில் கருணையுள்ள மனிதர்களை காண்கிறேனம்மா, வாழ்ந்திருந்தால் உன்னை வந்து பார்க்கிறேனம்மா, நான் மடிந்து விட்டால் சேதி வரும் வந்து பாரம்மா என்ற இந்த பாடலை மிகவும் அனுபவித்து பாடுவார். இதை கேட்கும் அனைவரும் ஒரு கணம் கலங்கி நிற்பார்கள். இவர் மனத்தில் தாயை இழந்த ரணம் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருந்திருக்கிறது. இவரது ஒழுங்கற்ற செயல்பாடுகளுக்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்ற ஔவை மொழிக்கேற்ப இவர் மட்டும் தன் தந்தையின் பேச்சை கேட்டு ஒழுங்காக இருந்திருந்தால் தமிழ்நாட்டை ஆளும் நிலைக்கும் உயர்ந்திருப்பார். அல்லது திரைப்பட வாழ்விலாவது ஓர் உயர்ந்த இடத்தை பிடித்திருப்பார். அல்லது நல்ல பாடகராகவாவது திரைத்துறையில் மிளிர்ந்திருப்பார். எல்லாவற்றையும் கெடுத்து கொண்ட அந்த தாயில்லா பிள்ளை இப்போது தாயோடு தந்தையையும் பார்க்க போய்விட்டார். அந்த தாயில்லா பிள்ளையின் ஆன்மா இனிமேலாவது அமைதி பெறட்டும்.